உழவின் உயர்வு. ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீற்றிருந்த வாழ்வும் விழுமன்றி ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர் பழுதுண்டு வேறோர் பணிக்கு. ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீற்றிருந்த வாழ்வும் விழுமன்றி ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீர் பழுதுண்டு வேறோர் பணிக்கு.
பொருள் விளக்கம்: ஆற்றின் கரையிலுள்ள மரமும் அரசன் அறிய பெருமையாக வாழ்கின்ற வாழ்க்கையும் அழிந்துவிடும் அல்லவா? ஆதலினால் உழுது பயிர் செய்து உண்டு வாழ்வதே உயர்வாகும். அதற்கு நிகரான வாழ்க்கை வேறில்லை. வேறு ஓர் பணிக்கு என்பது வேறு வகையான தொழில் வாழ்க்கைக்கெல்லாம் பழுதுண்டு என்பது தவறு உண்டு என்று பொருள். பாடலை படித்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.